அன்பார்ந்த தோழர்களே, நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நம்முடைய எழுச்சி தமிழர் தலைவர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். மேடையில் தலைவர் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள் மட்டும் மேடைக்கு வரும். மணமகளுடைய பெற்றோர்கள் மணமகளுடைய பெற்றோர்கள் மட்டும் மேடைக்கு வர வேண்டும். அனைத்து பொறுப்பாளர்களும் கீழே அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் மட்டும் மேடைக்கு வர வேண்டும்.
அன்பு தோழர்களே, தயவு செய்து தலைவர் தவிர்த்து வேறு வேறு யாரும் மேடை ஏற வேண்டாம். வேறு யாரும் மேடை ஏற வேண்டாம். தலைவர் தலைவரை தவிர்த்து வேறு யாரும் மேடை ஏற வேண்டாம். இரு வீட்டாரின் குடும்பத்தாரை அன்போடு அழைக்கிறேன். தம்பி மோசஸ் மற்றும்
நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், இந்திய அரசியலின் மைய புள்ளியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை மணவீட்டார் சார்பில் அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அன்பு தலைவர் அருமை தம்பி இல்லற வாழ்வில் அடியெடுத்து வைக்கின்ற மோசஸ் அவர்களுடைய திருமணத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவர், இந்திய சனாதனத்தை உண்மையான கொள்கைவாதியாக இன்று எதிர்த்து களமாடிக் கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார். மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார். மணமக்கள் சார்பில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை தலைவர் அவர்களுக்கு அளித்து சிறப்பு செய்கிறார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். தள்ளி நில்லுங்க, மறைக்கிறதுனால தள்ளி நில்லுங்க.
ஏய் ஏய், இந்த பையன் இந்த பையன் இருப்பான், இந்த பையன் யாரு? டேய் ஏய் தம்பி, டேய் டேய் தம்பி, ஓகே ஓகே. ஏய் தம்பி போக்கி. ஏய் குழந்தை குழந்தை, ஏய்
மணமக்களை மாலை மாற்றி தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார், வாழ்த்துகின்றார். தலைவர் அவர்கள் மணமக்களை உறுதிமொழி ஏற்பு செய்வார்.
யார் தான் அந்த பையன்? யார் தான் அவன்? யார் அப்படியா? தம்பி அமைதியா இரு. இந்த பக்கமே வரக்கூடாது, நீ அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு. எல்லாம் உனக்கு முப்பது வயசு மூத்தவங்க, அமைதியா இரு, எதுவும் பண்ண முடியாது, அமைதியா இரு.
பட்டாபுரம் பகுதியில் வசிக்கும்.
சௌரிராஜன், திருமதி நீதியா ஆகியோரின் திருநிலை செல்வன் மோசஸ் என்கிற ராம் திருமுல்லைவாயில் திருமலைவாசன் நகர் வசிக்கும் சவுந்தரராஜன், திருமதி ஏஞ்சல் ஆகியோரின் திருநிலை செல்வி பூஜா அவர்களை எனது வாழ்க்கை துணைவியாக உங்கள் முன்னிலையில் பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் எதிர்வரும் இன்ப துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் உரிமைகளிலும் அதிகாரங்களிலும் தலையிடாமல் விட்டுக் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழி நின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும் உறுதியேற்கிறேன்.
அதன்படியே நானும் உறுதியேற்கிறேன்.
மோசஸ் பூஜா. அன்பார்ந்த மணவிழா நாயகன் மணமகன் தம்பி மோசஸ் அவர்களே, மணவிழா நாயகி மணமகள் பூஜா அவர்களே, மணமகனின் தந்தை திரு சௌரிராஜன் அவர்களே, மணமகளின் தாயார் திருமதி ஏஞ்சல் அவர்களே, இந்த மணவிழா வரவேற்பு நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தம்பி லெனின் அன்பரசு அவர்களே, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஆ பாலசிங்கம், அண்ணன் நீலவானத்து நிலவன் ஆகிய தோழர்களே, அத்துடன் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் முன்னணி தோழர்கள் மூவ சித்தார்த்தன், மாஸ்டர் அருண் கௌதம், ஆவடி ராமதாஸ், வயலை கருணா ஆகிய தோழர்களே, மாவட்ட செயலாளர்கள் தளபதி சுந்தர், சி நீலமேகம், ஆவடி ஆதவன், ஞான முதல்வன், இளங்கோவன், து அப்போலோ ஆகிய தோழர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற நமது கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் திமு திராவிடமணி, வெங்கல் கோநீலன், ஊகா கதிர்நிலவன், து கௌதமன் கோபு, வெளிச்சம் பிரவீன், ராபன் சங்கு, ரூதர் கார்த்திக், வழக்குரைஞர் நெடுஞ்செழியன், வழக்குரைஞர் பார்த்திபன், முனைவர் ஜெயப்பிரியா ராம், வழக்குரைஞர் Anandababu, Dakshinamoorthy, J M S Mani ஆகிய தோழர்களே மற்றும் தோழமை இயக்கங்களை சார்ந்த தலைவர்களே, அணைக்கட்டுச்சேரி முகாம் செயலாளர் சாந்தலிங்கம் உள்ளிட்ட அந்த முகாமை சார்ந்த பொறுப்பாளர்களே, மணமக்களின் உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி மோசஸ் அவர்களும் பூஜா அவர்களும் பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு தமது இல்லற வாழ்வை இன்று இனிதே தொடங்குகிறார்கள். இவர்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தம்பி மோசஸ் அவர்கள் இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்ட நாளிலிருந்து இயக்கத்திற்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருந்து களப்பணி ஆற்றி வருகிறார். லெனின் அன்பரசு அவர்கள் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி ஒன்றிலே அவர் இந்த இயக்கத்திலே தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டார். அதன் பிறகு அவருடைய பல்வேறு யூடியூப் சேனல்களில் அளித்து வருகிற பேட்டிகளை எல்லாம் நான் கவனிப்பதுண்டு. அவர் கொள்கை புரிதல் உள்ளவராக, கொள்கை பிடிப்புள்ளவராக, புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் மாமேதை மார்க்ஸ் அவர்களையும் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டவராக களத்திலே நிற்பது மகிழ்ச்சி அளிக்கிறது, பெருமை அளிக்கிறது. கொள்கை தெளிவில்லாமல் நாம் களத்தில் எதையும் சாதிக்க முடியாது, நெருக்கடிகளை எதிர்கொள்ள முடியாது, சவால்களை வெல்ல முடியாது. இந்த இயக்கத்திலே ஒவ்வொரு தளபதியும் கொள்கை புரிதுள்ள தோழர்களாக தலைவர்களாக இன்றைக்கு நாம் களத்திலே பார்க்க முடிகிறது. அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள சிறப்பு. அந்த வரிசையிலே இன்றைக்கு ஒரு இளம் பொறுப்பாளராக கட்சியில் இணைந்து மிக குறுகிய நாளாக இருந்தாலும் கூட அனைவராலும் அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட ஒரு தம்பியாக நான் மோசஸ் அவர்களை பார்க்கிறேன். அந்த வகையிலே அவர் இன்னும் உறுதிப்பாட்டோடு இந்த களத்தில் நமக்கு துணை நிற்பார். சனாதன சக்திகளை முறியடிப்பதிலே இன்றைக்கு கருத்தியல் களத்திலும் செயற்களத்திலும் நாம் தீவிரமாக செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய ஒற்றுமையை சிதைப்பதற்கு, நாம் கட்டுக்கோப்பாக இயங்குவதை சிதை சிதறடிப்பதற்கு பல சக்திகளும் பல முனைகளில் இருந்து சதி செய்து செயலாற்றி வருகிறார்கள். இதையெல்லாம் நாம் உணர்ந்து நம்முடைய நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று போராட வேண்டும். அரசியல் களத்தில் எடுக்கிற முடிவுகள் மட்டுமே போதாது. தேர்தல் அரசியல் நாம் எடுக்கிற முடிவுகள் தற்காலிகமானதுதான். அது ஒரு இடைக்கால தேவைக்கானது. ஆனால் கருத்தியல் களத்திலே நாம் எடுக்கிற முடிவுகள், கருத்தியல் களத்திலே நாம் பெறுகிற தெளிவு, கருத்தியல் களத்திலே நாம் காட்டுகிற உறுதிப்பாடு, இதுதான் மிக முக்கியமானது. அகில இந்திய அளவிலே இன்றைக்கு செக்யூலரிசம் என்கிற மதச்சார்பின்மைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. பீகாரிலே தேர்தல் வாக்காளர்கள் பட்டியலில் புதிய திருத்தங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் என்கிற பெயரால் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களை எல்லாம் அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து அப்புறப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அதை எதிர்த்து வழக்கு தாக்க முடிவு செய்திருக்கிறோம், மனு தாக்கல் செய்ய முடிவு செய்திருக்கிறோம். நாளை உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இன்றைக்கு தான் கேள்விப்பட்டேன். ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரசும் ஆர்ஜேடி கட்சியும் அந்த வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது ஒரு கட்சி எது என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தேசிய பார்வை கொண்ட ஒரு பேரியக்கமாக புரட்சியாளர் அம்பேத்கர் பார்வையில் மதச்சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாப்பதற்காக சனாதன சக்திகள் செய்கிற சதி சூழ்ச்சி ஆகியவற்றை முறியடிப்பதற்காக எல்லா களங்களிலும் நாம் போராட வேண்டியிருக்கிறது. அதற்கு கொள்கை துளி தெளிவுள்ள தோழர்கள் நமக்கு தேவை. அந்த வரிசையை நான் மோசஸ் அவர்களை பார்க்கிறேன், பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் இன்னும் இன்னும் தன்னை வலிமைப்படுத்திக் கொண்டு இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துவதற்கு உரிய பங்களிப்பை செய்வார் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். அவருக்கு துணை நிற்கிற பூஜா அவர்களை அவரையும் நான் நெஞ்சார வாழ்த்தி குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ்க என்று மனமாற வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி தம்பி கேமராமேன் அண்ணா கொஞ்சம் அப்படியே ப்ரோ, அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க ப்ரோ. ஏய் விசே விசே டேய் விசே. பெண்ணே பெண்ணே பெண் கொஞ்சம் அப்படியே.
அன்பு சகோதரர் லெனின் அன்பரசு அவர்களுடைய ஏற்பாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய திருவுருவப் படத்தை நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுடைய திருக்கரங்களால் மணமக்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. அன்பு சகோதரர் லெனின் அன்பரசு அவர்களுடைய ஏற்பாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய திருவுருவப் படத்தை நம்முடைய எழுச்சி தமிழர் தலைவர் அவர்களுடைய திருக்கரங்களால் மணமக்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது.